டிசம்பர் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நண்பகல் பன்னிரண்டு நாற்பத்து ஐந்துக்கு வெளியாகி இருக்கின்ற இலங்கையின் டிட்வா புயல் தொடர்பான அறித்தல். டிட்வா புயலின் அமுக்க நிறைவு செயற்பாட்டின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இன்று மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக வடமாகாணத்தின் மேற்கு பகுதிகள், மன்னார் தீவு, மாந்தை தெற்கின் சில பகுதிகள், நானாட்டானின் சில பகுதிகள், கிளிநொச்சியின் மேற்கு பகுதிகள் கன மழையை பெறும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் இன்று மாலைக்கு பின்னர் படிப்படியாக மழை குறைந்துவிடும். ஆகவே இது தொடர்பாக பதட்டமடைய தேவையில்லை. மீண்டும் ஒரு புயல் வருமா என பலர் வினவுகிறார்கள். இன்றைய நிலையில் வங்காள விரிகுடாவில் டிட்வா புயலை தவிர வேறு எந்த காற்று சுழற்சியோ வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோ இல்லை. ஆனாலும் எதிர்வரும் ஜனவரி இறுதிப் பகுதி வரை வடகீழ் பருவக்காற்று காலம் என்பதனால் அது வரைக்கும் இடையிடையே மிதமான, கனமான மற்றும் மிக கனமழைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது தீவிர வானிலை நிகழ்வுகள் இடம்பெறும் வாய்ப்பிருந்தால் உரிய காலத்தில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதுவரை தேவையற்ற வதந்திகளை புறம் தள்ளுங்கள். டிட்வா புயல் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து சென்னைக்கு கிழக்காக அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சென்னைக்கு அண்மையாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிட்வா புயல் இன்னும் கரையை கடக்கவில்லை என்பதனால் இலங்கையின் வட மாகாண கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம். இந்த தகவல் இலங்கையின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது.